அந்த பக்கம் வந்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு உங்களை பார்த்ததில். அன்பு தமிழச்சி விருது வழங்கும் விழா சில மாதங்களுக்கு முன்னாடி இதே நிகழ்ச்சி நடந்தது. அதில் நான் கலந்துக்கிட்டேன். அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு 4 மடங்கு இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தி அதிகம். அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இதுதான் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி. நான் அன்னைக்கு இவ்வளவு கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம அன்பு நம்ம பாலசரவணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு 2 நிகழ்ச்சி. ஒன்று திருப்பாச்சி படத்து மூலமாக எனக்கு வாய்ப்பு கொடுத்து எனக்கு இந்த பெரிய வாழ்க்கையை கொடுத்தவர் தளபதி விஜய் அவர்கள். அவருக்கு இன்று பிறந்த நாள். உங்கள் மூலமாக உங்கள் முன்னிலையில் அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் ஒரு முருக பக்தர். இன்னைக்கு மதுரையில் முருகர் மாநாடு பெரிய லெவலில் நடக்குது. பல தரப்புலேருந்து உங்களுக்கு அழைப்பு, கட்சி சார்பாகவும் சரி, வேறு சில அமைப்புகள் சார்பாகவும் சரி. இன்னொன்று, நான் மதுரை மண்ணுக்காரன். நான் எங்கள் மண்ணில் எனக்கு மாநாடு. ஆமாம், இது ஏற்கனவே நம்ம பாலசரவணன் வந்து இந்த டேட்டை கமிட் பண்ணிட்டாரு. நான் ரெண்டு மூணு கேட்டுக்கிட்டேன், இது கன்ஃபார்மாக இல்லை நான் இங்கே போகணுன்ட்டு. இல்லை சார் கன்ஃபார்ம்னாரு. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், முருகர் மாநாட்டுக்கு போகிறத விட இந்த கலந்துக்கு எனக்கு பெருமையான விஷயம். அன்பு தமிழச்சி உலகத்திலே மிக வலிமையானது அன்பு. அன்புங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கும் எல்லாத்துலேயுமே அன்பு இருக்குது. அன்பு இல்லாமல் உலகம் இல்லை. உலகத்திலே ரொம்ப வலிமையானது அன்பு. உலகத்திலே ரொம்ப பெருமையான விஷயம், பெருமையானது என்னன்னா தமிழ்.
அதோடு பெருமையானது தமிழச்சி. நம்ம தமிழச்சின்னு சொல்லும்போதே மனசுல ஒரு பூரிப்பு வரும் பாருங்க, அது வேற எந்த சீ சொன்னாலும் வராது தமிழச்சி. அப்போ உலகத்திலேயே வலிமையானது அன்பு, பெருமையானது தமிழச்சி, ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த அன்பு தமிழச்சி. எனக்கு ஃபஸ்ட்டு பாலசரவணன் வந்து சார் ஒரு விழா நடத்த சார் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். விருது வழங்கும் விழானாரு. அப்புறம் சொன்னார், சார் அன்பு தமிழச்சிங்கிற பேரில் இந்த விருது வழங்குறோம்ட்டு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே கண்டிப்பாக போய் ஆகணும்னு நம்மளுக்கு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா வினோதி மேடம் நிறைய விஷயம் நிறைய விஷயம் நல்லா சொன்னாங்க. சொன்ன மாதிரி அன்பு சிநேகிதியும் சொல்லியிருக்கலாம், அன்பு சகோதரியும் சொல்லியிருக்கலாம், எத்தனை சொல்லியிருக்கலாம், அன்பு மங்கையர் விருது சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன சொன்னாலும் சரி, அந்த தமிழச்சின்னு இருக்குல்ல, அதுக்கு ஈடு இடம் எதுவுமே இல்லை. ஏன்னா அதில் எல்லாமே அடங்கும். தமிழச்சிங்கிறதுல பெருமை, பாசம், அன்பு, வீரம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே அடங்கினதான் தமிழச்சி. அதனால் இந்த பேரை தேர்ந்தெடுத்ததுக்கே ஃபஸ்ட்டு பாலசரவணனை பாராட்டணும். நீங்கள் பாருங்கள், திரும்பி அன்பு தமிழச்சி படம் வந்தாலும் வரலாம், நீ போய் டைட்டு ரிலீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நானே எடுத்தா எடுப்பேன். அது அந்தளவுக்கு. அது பாலசரவணன் வரும்போது ஒரு சாங் போட்டாங்க பார்த்தீங்களா, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சிருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட பாடல். இந்த படம் எடுக்கும்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவில் இருந்தார். திமுக, திமுக, மூன்று எழுத்து. ஆக்சுவலி கருத்து என்னன்னா, மூன்று எழுத்து என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சு இருக்குது. திமுக நினைச்சு தான் எழுதுனது. ஆனால் திமுக படத்துக்கு வெளியே போட முடியாதுல்ல, அதனால் லாஸ்ட்டில் அதை கடமைன்னு ஒரு வார்த்தையை போட்டு சமாளிக்கிறது வார்த்தை. அதே மாதிரி நீ பாலசரவணன் வரும்போது மூன்று எழுத்து என் மூச்சு இருக்கும், அது முடிந்த முன்னாலும் என் பேச்சு இருக்கும், கடமை நாங்கள, அது சமாளிப்பு. என்பிஎஸ்ங்கிறத அது கருத்து. என்பிஎஸ் மூன்று எழுத்து, மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த முன்னாலும் பேச்சு இருக்கும், அது தானே எம்ஜிஆர் திமுக மனசில் வச்சு கடமைன்னு சொன்ன மாதிரி இவர் என்பிஎஸ் மனசில் வச்சுட்டு கடமைட்டார். அது ஒரு நீங்கள் சொன்னீங்க, அடுத்த தலைமுறைக்கும் இது கொண்டு செல்லணும், அடுத்த தலைமுறையும் இதை ஃபாலோ பண்ணணும்ட்டு. அதான் 3 எழுத்தில் என்பிஎஸ் உங்கள் மூச்சு இருக்கும், அது முடிந்து போனாலும் இது தொடருங்கிறது நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. மரியா அவர்கள் ரொம்ப நிறைய சொன்னார், அழகாக சொன்னாங்க. அது வந்து வெறும் ஒரே சொல்ல முடியாது, வலி வலி. இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு நாளைக்கு 25,000 பேர் பசியில் செத்துட்டு போகிறான். தமிழ்நாட்டில் 7,000 பேர் பசியில் சாகுறான். அந்த எண்ணிக்கையை கேட்கும்போதே பகிர்ந்துச்சு. ஒன்றே ஒன்று நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 7,000 பேருக்கு சாப்பாடு இல்லாமல் சாகுறான். ஆனால் 7 லட்சம் பேரோட சாப்பாடு வேஸ்ட் ஆகுது, குப்பையில் கொட்டுறோம். கல்யாணங்கிற விருந்துங்கிற பேரில் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வரிசையை அடிக்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம்? பிடிக்கிறத எல்லாத்தையும் சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்டது ஒரு பங்கு, நம்ம மூடி வைக்கிறது 3 பங்கு. அப்போ நாமளே 3 பேர் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறோம். ஆடம்பரம். உங்களை பாராட்டுவானா? பசிச்சவனுக்கு உணவளிப்பதுதான் புண்ணியம், குப்பையில் ஓட்டுவனுக்கு உணவளிப்பது பாவம். நம்ம சாப்பாடு போடுற பேரில் பாவத்தையும் சேர்ந்து பண்ணுறோம், புண்ணியம் நினைக்கிறோம். நீ பெரிய பெரிய மண்டபத்தை வெளியே பாருங்க, லாரி லாரியாக நம்ம வேஸ்ட் பண்ண சாப்பாடு அள்ளி போடுறோம். விழிப்புணர்வு இங்கே வரணும். உணவளிப்பது எந்த அளவுக்கு நம்ம புண்ணியம் நினைக்கிறோமோ, உணவை தானமாக கொடுக்கறது எந்த அளவுக்கு நம்ம ஒரு சேவை செய்யணும்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி உணவை வீணாக்காமல் இருப்பதும் மிகப்பெரிய சேவை. அதனால் இந்த ஆடம்பரங்க பேரில் உணவை குப்பையாக்குறது மாதிரி ஒரு மோசமானது இருக்கும் உலகத்தை. சொல்லுங்க அப்போ நம்ம எதை குப்பையாக்குவோம்? பால் பாக்கெட் இருக்கு, பாலை நம்ம உணவாக்கிறோம், அந்த கவரத்தில் குப்பையாக்குவோம். பாலையே குப்பையாக்குனா அதே உணவு, அதே நம்ம பண்ணுறோம். இப்போ நீங்களாம் நாளைக்கு உங்கள் சகோதரிகளுக்கோ மகளுக்கோ பெரிய அளவு கல்யாணம் பண்ணுவங்க, பெரிய விருந்துலாம் வைக்கலாம்.
அவங்க சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சாப்பாடு போடணும். குப்பையில் கொட்டுற சாப்பாடு போடக்கூடாது. அதுக்கு நம்ம யோசிக்கணும் என்ன பண்ணலான்ட்டு. அமெரிக்கான மண்டபத்தில் விருந்து பரிமாறான்ல, அவன் ரோபோ. அவனுக்கு உணவு சாப்பிட்றான்னா சாப்பிடலையாங்கிறது அவன் கவலை இல்லை. அவன் வேலையை பார்க்குறான். லைக் நான் ஸ்வீட் வைக்கிறது என் கடமை, வாழைப்பழம் வைக்கிறது என் கடமை, இது வைக்கிறது என் கடமை, கூட்டு வைக்கிறது என் கடமை, பொரியல் வைக்கிறது, ஒவ்வொருத்தரும் அவன் கடமை பண்ணிட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு சாப்பாடு மூடும்போது மரியா அவருக்கு வலிக்கும், பசியை அறிந்தவர். பாலசரவனுக்கு வலிக்கும். அவர் வந்து இந்த உணவு இல்லாத பசியுடைய பொருளுக்கு உணவளிக்க நினைக்கிறவர். பசி இருந்த எல்லாருக்குமே அந்த வேஸ்ட்டை உணவை குப்பையாக மூடும்போது வலிக்கும். இது நான் சொல்கிறேன், இங்கே பேசும்போது எனக்கு பட்டுச்சு. அவங்க வள்ளலார் பற்றி பேசுகிறாங்க வினோதினி மேடம். வள்ளலார் வந்து அவர் எந்த மதத்திலும் அடைக்கிற முடியாது. இந்து மக்களுக்கும் பொதுவானவர், இஸ்லாமியர்களுக்கும் பொதுவானவர், கிறிஸ்தவர்களுக்கும் பொதுவானவர் வள்ளலார். வள்ளலார் வந்து எல்லா மதத்துக்கும் அவர் வந்து அவரை மதம்னு சொல்லணும்னா அவர் மனித மதம். நீங்கள் வந்து சாமி இருக்கா இல்லையா, நீங்கள் நாத்திகரா அப்படிங்கிற தூக்கி போட்டுருங்க, வள்ளலாரை வணங்குங்க. ஏன்னா அவர் இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமர் எல்லாத்தையும் விட மனிதர்களை நேசித்தவர். அதனால தான் இன்னைக்கும் அவரோட கோயிலில் இதுவரைக்கும் அணையா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றேன் உணவின் முக்கியத்துவம். வள்ளலார் கடவுளை கும்பிட்றோம், அவரோட கொள்கை என்ன? பசித்தவனுக்கு உணவளிப்பது. அதனால தான் அவர் கோயில் இன்னைக்கும் இது வரைக்கும் அவர் பற்ற வச்ச அந்த அடுப்பு இது வரைக்கும் அணையவே இல்லை. ஏன்னா பசித்தவனுக்கு உணவளிக்குங்கிற ஒரு கொள்கை. அந்த ஒரு கொள்கையும் பாலசன் அவர்கள் NPS மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அதுதான் சார் முதல் சிறந்தது. தமிழச்சி விருதை விட பசித்தவனுக்கு உணவளிக்கிறீங்கள, அந்த உணவு வந்து பல லட்சம் விருதுக்கு சமம். அது தொடர்ந்து செய்யுங்க. நிறைய வினோத் மேடம் நல்லா பேசிட்டாங்க. அங்கே பேசும்போது ஒரு கொண்டு வந்தாங்க. நான் அது பெண்களுக்கான அடிமைன்னு சொல்லிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டாக சொல்லிட்டீங்க. என்ன சமையல் பண்ணுறது, வீடு இன்னமும் பெண்கள் தான் சமைக்க வேண்டியது இருக்குது, அப்படியே வேறு கோணத்தில் வருவாங்கன்னு சொன்னது. குடும்பத்தில் சமைச்சு போடுறது மாதிரி ஒரு புண்ணியம் எதுவுமே இல்லை மேடம், எதுவுமே இல்லை.
சிலதை பண்ணித்தான் ஆகணும், பெண்கள் பண்ணணும். இன்னைக்கு குழந்தைங்க பரதநாட்டியம் ஆடிச்சுங்க, அடுத்து ஆட போகுதுங்க. பரதநாட்டியங்கிறது பெண்கள் ஆடினா தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நாலு ஆம்பளை ஆடணுங்க வைப்போம், முடியாதுல்ல. எப்படி பரதநாட்டியத்தை பெண்கள் ஆடினா தான் ரசிக்க முடியுமோ, அதே மாதிரி சமையலை பெண்கள் பண்ணா தான் ருசிக்க முடியும். இப்போ நான் போய் வீட்டில் பண்ணி வச்சுருக்கீங்களே, என் பொண்ணு எப்பா அப்படின்றான், என்னப்பா அவன் தேவையில்லாத வேலைன்னு இருக்கும். அதனால அடுப்பு பெண்களுக்கு படிப்பதற்கு நாங்கள் சரிங்களா? பேசுறீங்களா? வாங்க வாங்க வாங்க. ஏதோ தப்பாக பேசிட்டோம் போல இருக்கு.
சார், நீங்க சொல்வது வந்து எனக்கு பேரரசு சார் வந்து ஒரு மென்டார் மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒரு விஷயம்தான் சார், என்னன்னா இல்லத்தரசிகள் அப்படின்னு இருக்கோம்ல, டெய்லி இல்லத்தரசிகளோ இல்லை வேலைக்கு போகிற பெண்களோ சமைக்கிறோம் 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 சமைச்சிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட அதற்கான ஒரு ஊதியம் அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்கல. ஆனால் இதே இது வந்து ஒரு ஹோட்டலில் ஷெஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 to 95% வந்து ஆண்களை தான் எடுக்கிறாங்க. நானே வந்து பல ஹோட்டலில் ஹூஸ் the chef அப்படின்னு கேட்டால் யாராவது ஒரு ஜென்ஸ் தான் வருவாங்களே தவிர, அதனால அதையுமே எங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்சாதாம்மா அழகு அப்படின்னு சொல்லி எங்கள் மேலே வந்து ஒரு அழகியலை திணிச்சு திணிச்சு நாங்கள் வந்து அதை ஒரு ஓஹோ நம்ம செஞ்சாதான் நல்லது போல இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அதுக்கு நமக்கு ரிட்டர்ன் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது, மேக்சிமம் எதுவுமே கிடையாது. அது ஒரு அன்பின் பேரில் நாங்களாக செய்கிறோம், அன்கண்டிஷனல் லவ்ல தான் குடும்பத்துக்காக நம்ம செய்கிறோமே தவிர. இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்களா இவ்வளோ பெரிய புண்ணியம் அப்படின்னு, இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லோருக்கும் நான் கேட்டுக்கொள்வது, இன்று இரவு தயவு செய்து வீட்டிற்கு சென்று நீங்கள் சமையுங்கள். அந்த புண்ணியத்தை இன்று ஒரு நாள் நீங்கள் பெறுங்களேன். அந்த புண்ணியத்தை நாங்க இன்னைக்கு ஒரு நாள் விட்டு கொடுத்துறோம், தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க அந்த புண்ணியத்தை.
நாங்கள் சமைக்க ரெடி, நீங்கள் சாப்பிட ரெடியா? நீங்கள் வருஷக்கணக்கில் சாப்பாடு போடு சமைச்சு சமைச்சு போட்டாலும் நாங்கள் சாப்பிட்டே இருப்போம். நாங்கள் சமைச்சு விட்டு ஒரு வாரம் தொடர்ந்து உட்காந்து சமைக்க சாப்பிட முடியுமா? நான் ஒன்றே சொல்கிறேன், அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? நாங்கள் சமையல் பண்ணிட்டே இருக்கோமே, இதுக்கான ஊதியம் இல்லை. நாங்கள் ஒரே ஒரு ஊதியம் நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிட்டாரு, பிள்ளை பிள்ளை பெற்றுட்டாரு. எனக்கு 30-40 வயசு ஆயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு 80-90 வயசு ஆயிடுச்சு. இவருக்கு 60-65 ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு 10 வயசு கம்மி. ஆனால் சாப்பிடும்போது என்ன சொல்லுவார், எங்கள் அம்மா எங்கள் ஆத்தா சமையல் மாதிரி இல்லைம்பார்.
எங்கள் அம்மாவுக்கு கோபம் வரும். அவ்வளோ அழகாக மீன் குழம்பு வைப்பாங்க. அவங்க ஆத்தா சும்மா 4-5 மிளகா கிள்ளி போட்டு குழம்பு வைப்பாங்க. எங்கள் அம்மா ஏதோ வித்தியெல்லாம் காட்டுவாங்க. என்ன பண்ணாலும் சரி, ஒரு புளித்தொவையை வைப்பாங்க எங்கள் அம்மா. புளித்தொவையல் சாப்பிட்டு எப்படி இருக்கு எங்கள் அம்மா கேட்பாங்க. நல்லா இருக்கு, ஆனால் எங்கள் ஆத்தா வைக்கிற மாதிரி இல்லைம்மா. புளித்தொவையனே ஆத்தா. அதே மாதிரி எங்கே என்னோடது போய் சமைச்சு போடுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், எங்கள் அம்மா சமையல் மாதிரி இல்லைம்பேன். உலகத்திலேயே எல்லா ஆம்பளைகளுக்கும் அவங்களுக்கு பிடிச்சது யாருன்னா அம்மா சமையல் தான். இப்போ நான் என் ஒய்ஃபோட சமையல் நல்லா இல்லைங்கிறேன்ல, என் பொண்ணு அப்பா அது அம்மா சமையல் மாதிரி எங்கேயும் இல்லைங்குது. ஏன்னா நம்ம தமிழர் இல்லை, உலகத்தை அந்த தாய் என் அம்மா சமையல் சொல்கிறான்ல, அதாங்க உங்களுக்கு ஊதியம். இதோட என்ன ஊதியம் உங்களுக்கு வேண்டியிருக்கு உங்களுக்கு? என்ன ஊதியம் வேண்டியிருக்கு உங்களுக்கு? அது ஏன் அது விளக்க சொல்லிடுறேன். உலகத்தில் எல்லாருக்குமே இப்போ உங்களுக்கு உங்கள் அம்மா சமையல் பிடிக்கும், உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கு பார்த்தா அவங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும். அவங்க கேட்டாங்கன்னா முப்பாட்டம் இருக்காங்களே அவங்க சமையல் பிடிக்கும். இது என்ன காரணம் இதுன்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன், லேட் ஆயிடுச்சு. நம்ம குழந்தையா இருக்கோம்ல, குழந்தையா இருக்கும்போது அம்மா சமையல் தான் சாப்பிட்றோம். அந்த வயசில் எதுவும் தெரியாத வயசில் அந்த ருசி இருக்குல்ல, அந்த ருசி வந்து நாக்கால் அறியப்படுறதில்ல, மூளையால் அறியப்படுவது. அந்த ருசியும் டேஸ்ட்டும் மூளையில் பதிவாயிரும். அதனால தான் உலகத்தில் எல்லாருக்குமே யார் சமையல் பிடிக்கும்னா எங்கள் அம்மா சமையல் தான் பிடிக்கலான்னு காரணம்னா தாயின் சமையலின் ருசி மூளையில் பதிவாகி விடுகிறது. ஆனால் எல்லாருக்கும் அம்மா சமையல் பிடிக்கும். இதுக்கு 10 கோடி 200 கோடி நடிகர்கள் வாங்குறாங்களே, 300 கோடி ஊதியத்துக்கு இணையாகாது நாங்கள் சொல்கிற எங்கள் அம்மாவோட சமையல் மாதிரி இருக்கிற வார்த்தை. என்ன, சிலதுக்கெல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. இது ஆண்டவன் போட்ட கணக்கு. இது ஆண்டவன் போட்ட கணக்குக்கெல்லாம் ஈடு எதுவுமே இல்லை. நான் சொல்கிறேன், மனைவியும்பாங்க, கணவனுக்கு பொருள் இருக்கா? இருக்காது. மனைவிங்கிறது பொருள் இருக்கு. மனைவினா வீடு, மனைவினா அவள் வீட்டுக்கானவள், குடும்பத்திற்கானவள். இல்லை தரசின்னு சொல்கிறாங்க. இல்லை தரசுங்க கேள்விப்பட்டீங்களா? வீட்டுக்கு லாய்க்கலாதவன். இல்லத்துக்கு அரசுனா பெண் தான். இல்லை தரசு நீங்கள் வர சொல்ல மாட்டோம். நாங்கள் அதுக்கு லாய்க்கு இல்லை. நாங்கள் உங்களுக்கு எங்கே வைக்கிறோம்? இல்லத்துக்கு அரசுங்கிறோம், மனைவிங்கிறோம், வாழ்க்கை துணைன்னு ஆம்பளை பொம்பளை சொல்லுவான், எங்கேயாவது பொண்ணு சொல்லியிருக்கா இவர் என் வாழ்க்கை துணைன்ட்டு வாழ்க்கை வினையும்பாங்க, வாழ்க்கை துணையும் சொல்ல மாட்டாங்க. அதனால பெண்கள் மாதிரி பெருமையான விஷயம் உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. அதுவும் தமிழச்சிக்கு ஈடு இணைய எதுவுமே இல்லை. வீரத்துக்கும் பாசத்துக்கும் அன்புக்கும் எல்லாத்துக்கும் ஈடு தமிழச்சி. இன்னொன்று என்பிஎஸ், இவர் அதில் சூசம் வச்சுக்காரு. என்பிஎஸ்ன்னு உங்களுக்கு தெரியாது, நான் இன்னொன்று சொல்கிறேன். என் பால சரவணன். குசும்பு பற்றில இதை குசும்புங்கிறது. இவர் பேரை உள்ள அடக்கிட்டு அதுக்கு தேடுறாரு நம்ம என் பால சரவணன். இதை எதை வச்சு மக்களை ஏமாத்துறது? நம் பாரத சேவை முடிச்சிட்டேன். நம் பாரத சேவை முடிச்சிட்டாரு. நான் சொல்கிறேன், இன்னும் விளக்கம் சொல்கிறேன். என்பிஎஸ் நம் பாரத சேவை ஒன்று, நேஷனல் பெஸ்ட் சர்வீஸ் அப்படி வச்சுக்கலாம். நிறைய அர்த்தங்கள் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி இங்கே சேவைகள் செய்யணும். இந்த விருது வந்து வெறும் ஒரு இதுக்காக இல்லை, இது பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, பெண்களுக்கு பக்கபலமாக இருக்குது, பெண்களுக்கான ஒரு ஒரு என்ன சொன்னால் அங்கீகாரம். இதை தொடர்ந்து பண்ணுங்க. பெண்கள் வந்து ஆண்கள் வந்து பெண்ணுக்கு பாதுகாப்பவன், பெண் என்பது சமூகத்துக்கு பக்கபலமானவள். நன்றி, வணக்கம்.